நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் ஒரு டிப்ஸ் வீடியோ, ஒரு ட்ரிக்ஸ் வீடியோ கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயும் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்பயுமே கொடுத்தாலுமே சும்மா ஒரு 2 ட்ரா 3 ட்ராவில் கொடுப்போமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. தொடர்ச்சியாக நமக்கு ஒரு 10 ட்ரா இல்லை ஒரு 8 ட்ரா, 1 2 3 4 5 6 7 8 8 ட்ரா, சரிங்களா? அந்த 8 ட்ரா பாஸ் ஆகிற மாதிரி தான் நான் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் 8 ட்ரா மட்டுமே இல்லாமல் 2 விதமான மெத்தட்ஸும் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே கொண்டு வந்திருக்க நம்பர் வந்து 536 அப்படிங்கிற ஒரு கீ நம்பரையும் அதே மாதிரி 912 அப்படிங்கிற ஒரு கீ நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். இந்த 2 கீ நம்பரை வச்சு தான் நாளைக்கான வின்னிங் நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம நேற்று கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் பி போர்டில் குறிப்பாக 1ஆம் நம்பர் பி போர்டில் தான் வரணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த ட்ரிக்ஸு நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி சூப்பராக வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இவர் நம்ம கவனமாக பாருங்கள், என்னென்ன மாதிரியான மெத்தட்ஸ் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 782 அப்படின்னு நம்பர் அடிச்சிருக்காங்க. இந்த 782க்கு நமக்கு அடுத்த ரிசல்ட்டில் நமக்கு ஒரு நம்பர் அல்லது 2 நம்பர் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் இது மாதிரி கொடுக்குறோம். அதே பாருங்கள், 782 பெருக்கல் 536 அப்படிங்கிற நம்பர் போடும்போது நமக்கு இந்த கீ நம்பரில் அடுத்த ரிசல்ட் பாருங்கள் 152ன்னு கிடச்சிருக்கு. அடுத்த ரிசல்ட்டில் வந்து நமக்கு என்ன கிடச்சதுன்னா இந்த 1ஆம் நம்பருங்கிறது நமக்கு பி போர்டில் இங்கே பாஸ் ஆகிருக்கு, சரிங்களா? ஏன்னா இது வந்து இப்படி இப்படி எடுக்கும்போது என்ன இருக்குன்னா ஒரு நம்பராவது ஒரு நம்பர் நம்ம கன்ஃபார்ம் நம்பராக எடுக்க முடியும். அதுக்காக மட்டும்தான் அது கொடுக்குறோம், தெரியுங்களா? புரியுதுங்களா? இப்போ எப்படியாச்சும் ஒரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் தெரிஞ்சுட்டா கூட இன்னொரு நம்பர் போட்டு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு நம்பர் கூட நமக்கு ஏதாவது ஏசிபிசி, அதாவது நீங்கள் எனக்கு பி போர்டில் மட்டும் ஒரு நம்பர் கன்ஃபார்மாக தெரியுங்க அப்படின்னா நீ பக்கத்தில் என்னென்ன நம்பர் இருக்கோ அதை கூட ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி கூட நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா பி போர்டு 1ஆம் நம்பர் கூட நீங்கள் போர்டு கட்டி சம எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி 613 அப்படிங்கிற நம்பரை மறுபடியும் போட்டு நம்ம 536 அப்படின்னு போட்டோம்னா 568ன்னு வருது. நமக்கு மறுபடியும் பார்த்திங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு சி போர்டில் மறுபடியும் பாஸ் ஆகிருக்கு, சூப்பராக பாஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு 206 பெருக்கல் 536ன்னு போட்டிங்கன்னா நமக்கு அடுத்த ரிசல்ட் நமக்கு என்ன வருது, மறுபடியும் 6ஆம் நம்பர் நமக்கு பாஸ் ஆகுது. அது மறுபடியும் பி போர்டில் வருது வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? பி போர்டில் தான் மறுபடியும் நமக்கு கிடைக்கிது. அடுத்து நமக்கு 867 அப்படிங்கிற நம்பர் நம்ம போட்டிருக்கோம். 867க்கு மறுபடியும் 536 அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுத்தோம்னா போட்டோம்னா நமக்கு மறுபடியும் கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகுது. 7ஆம் நம்பர் பாருங்கள், மறுபடியும் நமக்கு வந்து ஏ போர்டில் 7ஆம் நம்பர் பாஸ் ஆகுது. அடுத்து நமக்கு 735 மறுபடியும் போட்டு மறுபடியும் நமக்கு 536 அப்படின்னு போட்டால் நமக்கு 960 அப்படின்னு கிடச்சிருக்கு. 960ல் நமக்கு அடுத்த ரிசல்ட்டில் நமக்கு என்ன மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நமக்கு இந்த 9 நம்பர் அடுத்து நமக்கு கீழே இங்கே மேட்ச் ஆகிருது. அதுக்கப்புறம் வந்து 239 அப்படின்னு போட்டு பெருக்கல் 536 அப்படிங்கிறது போடும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 104 அப்படின்னு கிடைக்கிது.
104 அப்படின்னு கிடைக்குதா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் அந்த 0 வந்து நமக்கு இங்கே பாஸ் ஆயிருச்சு. பி போர்டில் நமக்கு நேற்று அடிச்சதுன்னா 930ன்னு அடித்தாங்களா? 930 தானே வந்துச்சு. 930க்கு மறுபடியும் 0 மூணாம் நம்பர் நமக்கு திரும்ப வந்து நமக்கு 0 வந்து நமக்கு இங்கே இருந்த 0 வந்து நமக்கு பாஸ் ஆயிருச்சு இங்கே கீழே. சரிங்க, இது வந்து 0. சரியா? அப்போ வந்து 930 அப்படிங்கிறது நமக்கு வின்னிங் நம்பர் நேற்று ரிசல்ட்டு. சரியா வந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஜீரோவோட வேல்யூ கிடையாது. அந்த 0 தூக்கிட்டு அடுத்து நம்ம 893ன்னு போட்டு நம்ம போட்டோம்னா நமக்கு 563 536ன்னு போட்டோம்னா 640 அப்படி 48ன்னு கிடைக்கிது. அடுத்த ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6ஆம் நம்பர் மறுபடியும் இங்கே பாஸ் ஆயிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அடித்தாங்க. இன்றைக்கி என்ன அடித்தாங்க? 612 அப்படிங்கிற நம்பர் தான் இன்றைக்கி அடிக்காங்க இல்லையா? அந்த 612க்கு நமக்கு அப்படியே என்ன போட்டு 536ன்னு போட்டால் 032 அப்படி நம்பர் கிடச்சிருக்கு. அப்போது இப்போ இன்றைக்கான நம்பர் நமக்கு என்ன கிடச்சிது? 0 0 32. சரியா? இந்த 0 32 நமக்கு இங்கே கிடச்சிருக்கு இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நம்பர் தூக்கிட்டு என்ன போட்டிருக்கோம்னா இங்கே வந்து இந்த நம்பர் போட்டிருக்கோம். நமக்கு வந்து 0வுக்கு வேல்யூ இல்லை, தூக்கிட்டோம். 0வை தூக்கிட்டு நமக்கு என்ன பண்ணலாம்? 8 9 3 அப்படின்னு சேர்த்துக்கிட்டோம். இப்படி சேர்க்கும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்குது. நம்ம அன்றைக்கி கூட சொன்னோம், எப்போயுமே லாஸ்ட்டில் 0 வந்துச்சு அப்படின்னா தூக்கிடுங்க. அது ஒவ்வொரு டைமில் நமக்கு ஒத்து வராது, ஒவ்வொரு டைமில் நமக்கு ஒத்து வரும். அதனால் ஒத்து வரலன்னு தூக்கிடுங்க. தூக்கிட்டு அடுத்த நம்பர் போட்டுக்கோங்க. அது உங்களுக்கு 100% உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா இன்றைக்கி டியரில் கூட நமக்கு 100 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அந்த 100ங்கிற நம்பருக்கு நான் எப்படி உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு வின்னிங் நம்பர் 2 நம்பர் பாஸ் பண்ணேன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன். ஏன்னா அன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 100ன்னு அடிச்சிருந்தாங்க. டியரில் வந்து 100ன்னு அடிச்சிருந்தாங்க. இந்த 100க்கு வேல்யூ எடுக்க முடியுமான்னு எடுக்க முடியாது. அதெல்லாம் 2 நம்பரை தூக்கிட்டேன். தூக்கிட்டு நமக்கு என்ன பண்ணோம், 3 0ன்னு போட்டோம். 310 301 அப்படிங்கிற நம்பரை வச்சு தான் நமக்கு இன்றைக்கி சூப்பராக டியரில் 2 நம்பர் உங்களுக்கு பாஸ் பண்ணி கொடுத்தேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு சூப்பராக வின்னிங் எடுத்திருக்கும். அது மாதிரி தான் இதுலேயும் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்போயுமே 0 உங்களுக்கு ஒத்து வந்தால் பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் பாருங்கள். இல்லைன்னா தூக்கிட்டு அடுத்த நம்பரை சேர்த்தீங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகும். புரியுதுங்களா? அடுத்து தூக்கிடுங்க. 0 உங்களுக்கு ஒத்து வந்தால் வச்சுக்கோங்க, இல்லைன்னா 0வை தூக்கிடுங்க. தூக்கிட்டு அடுத்த நம்பர் இருக்கு இல்லையா, 8ஆம் நம்பரு, அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வின்னிங். எப்பயுமே நீங்கள் கெஸ்ஸிங் எடுக்கும்போது 0 உங்களுக்கு ஒத்து வந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தூக்கிட்டு அடுத்து உங்களுக்கு 8ஆம் நம்பரை சேர்த்துக்குங்க, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா இங்கே வேல்யூவே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வேல்யூ இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் அடுத்த நம்பரை சேர்த்துக்கலாம். இந்த 3 நம்பரை சேர்த்து நீங்கள் நம்பர் எடுத்தீங்கன்னா பக்காவாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகாமலாம் போகவே போகாது, சூப்பராக மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த 0வுக்கு வேல்யூ இல்லைங்கும் போது நமக்கு இதுலேருந்து உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆயிரும், சூப்பராக வின்னிங் வந்துடும். சரியா? அப்போ நம்ம அதுலேருந்து எடுக்கும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். சரியா? அதுவும் நம்முடைய நான் இது வரைக்கும் எடுத்ததை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? எப்பயுமே 0 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு வந்து வந்தால் பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக சி போர்டில் வருது அப்படின்னா அதை தூக்கிடுங்க. சி போர்டில் உங்களுக்கு ஒத்து வரலைன்னா தூக்கி விட்ருங்க. தூக்கி விட்டுட்டு நீங்கள் அடுத்த நம்பர், அதுக்கு பக்கத்தில் இருக்க நம்பர் என்ன நம்பரோ அதை நீங்கள் எடுத்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பக்காவாக மேட்ச் ஆகும். கணக்கு ஒரு துளி கூட மாறாது. எனக்கு நல்லாவே தெரியும், மாறவே மாறாது. நான் பார்த்துருக்கேன், நிறைய அனுபவத்தில் சொல்கிறேன். சரி, அதே மாதிரி 2 நம்பர் வந்தாலும் 2 நம்பரே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த நம்பர் என்ன இருக்கோ அதை 8 8 8 இருக்கா, 8 8 3 அப்படிங்கிற நம்பர் எடுத்து நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு இன்னும் கூட பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகிரும். சரியா? அடுத்து நமக்கு அடுத்த ரிசல்ட்டுக்கு போயிடலாம். அடுத்தது பாருங்கள், அதே நம்பர் தான் இங்கே கொடுத்துருக்க இதே ட்ரா தான் இங்கேயும் வருது. இப்போ வந்து நம்ம கீ நம்பரை சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 536 அப்படிங்கிற நம்பரு இருக்குது. இந்த நம்பர் அப்படியே நம்ம வேறு மாதிரி மெத்தடில், சரி ஓகேவா? இதில் வந்து 1 0 3 2ன்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுலேருந்து நம்ம இந்த ஒரு நம்பரை மட்டும் கண்டுபிடிச்சிருக்கோம். இதுலேருந்து இன்னொரு நம்பர் கண்டுபிடிக்கணும்ல. அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இங்கேருந்து நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 782, இந்த 782ல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு நமக்கு 932, 932, 912 அப்படி நம்பர் கொடுத்துருக்கோம். 942 போட்டிங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 184ன்னு வருது. இந்த 184ல் அடுத்த ரிசல்ட்டில் வந்து 1ஆம் நம்பர் மறுபடியும் பி போர்டில் பாஸ். சரியா? அதுக்கப்புறம் 613 பெருக்கல் 912 போட்டிங்கன்னா 056 அப்படின்னு வருது. இதில் வந்து ரெண்டு நம்பர் பாஸ் ஆகுது பாருங்கள். 0 அல்லது 6ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் பாஸ் ஆகுது. சரியா? அதுக்கப்புறம் 206 பெருக்கல் 912ன்னு போட்டிங்கன்னா 872 அப்படிங்கிற நம்பர் வருது. 872. இந்த 872ல் மறுபடியும் பாருங்கள், அந்த 8ஆம் நம்பரும் 7ஆம் நம்பர் திரும்ப ரெண்டு நம்பர் பாஸு. சரிங்களா? ரெண்டு நம்பர் பாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் 867 912 போட்டிங்கன்னா நமக்கு 7ஆம் நம்பர் மறுபடியும் பாஸ் ஆகுது. இங்கே சூப்பராக பாஸ் ஆகுது. சரியா? அதுக்கப்புறம் 735 இதில் வந்து நமக்கு பெருக்கல் போட்டு 912 அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு என்ன வருது? 320 அப்படிங்கிற நம்பர் வருது. நம்ம இந்த 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரெண்டு நம்பர் நமக்கு இங்கே பாஸ் ஆகுது. சரியா? அது அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு 239 அப்படின்னு போட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 912 அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு 968 அப்படிங்கிற நம்பர் வருது. 968ல் நமக்கு வந்து 9 நம்பர் மறுபடியும் இங்கே சூப்பராக பாஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு 930 அப்படின்னு போட்டிங்கன்னா மறுபடியும் நமக்கு 912ன்னு போட்டிங்கன்னா 160 அப்படின்னு வருது. மறுபடியும் நமக்கு இங்கே வந்து ரெண்டு நம்பர், 1ஆம் நம்பர் அடுத்து நமக்கு 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே அழகாக பாஸ் ஆகுது. அழகாக வந்து உங்களுக்கு பாஸ் ஆகுது 912 அப்படின்னு போட்டு. இதில் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா 912ன்னு போட்டோம்னா மறுபடியும் 912ன்னு போட்டு 612 912 போட்டிங்கன்னா நமக்கு 144ன்னு வருது. இந்த 144க்கு 144 அப்படின்னா ஒரு 4 ஒரு 2 4 1ன்னு கணக்கு வச்சுக்கலாம். 1 4 அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். இங்கே வந்து நமக்கு இதில் எனக்கு 0 லெஸ் பண்ணிடலாம். 0 லெஸ் பண்ணிட்டு நமக்கு என்ன கொண்டு வரோம்? 3 2 அப்படிங்கிற நம்பர் கொண்டு வரேன். இப்போ இந்த 4 நம்பருக்குள்ளே தான் நாளைக்கு 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ என்னங்க நேற்று மாதிரி கொஞ்சம் டிக்ளேர் பண்ண முடியாதா அப்படின்னா இதில் பண்ண முடியாது. ஏன்னா இதில் 2 நம்பர் பாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம இதில் கொடுத்துருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேருந்து ஒரு ஃபில்டர் பண்ணி ஒரு நம்பர் கொண்டு வந்துட்டோம் உள்ளே இருக்குது இதுக்குள்ளே. சரியா? அதே மாதிரி இங்கேருந்து ஃபில்டர் பண்ணி 2 நம்பர் உள்ளே கொண்டு வந்திருக்கு. அப்போ நாளைக்கான வின்னிங் நம்பரு இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1 4 3 2 அப்படிங்கிற இதுக்குள்ளேயே நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இதில் ஏதாவது நீங்கள் ஏதாவது கணக்கு எடுத்து எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு பாருங்கள். இதுக்குள்ளே இருக்குது கன்ஃபார்ம் நம்பர், இதுக்குள்ளே 2 இங்கே பாருங்கள். இதுலேருந்து வந்து நமக்கு கன்ஃபார்ம் நம்பர் எனக்கு 0 விட்டுருங்க. 0 விட 32ங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது.
அது நமக்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதில் வந்து 4ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்போ மொத்தமாகவே நம்ம 4 நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இந்த 4 நம்பருக்குள்ள நாளைக்கு 3 நம்பர் கன்ஃபார்மாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா நீங்கள் ஆல் போர்டு ஏபிபிசிஎஸ்சி போட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.